ஒரே ஒரு தடவை ஐயோ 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 ஏந்திரிதா அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நாம அரசியல் சூப்பர் ஸ்டார் ரெண்டு ஸ்டாரு கிழங்கிதான் தமிழன் பெருமைக்குரியவன் ஏன் தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனாலேயே தமிழன் பெருமைக்குரியவன் சூழிசிச சொல்றாங்க அடுத்தவன் எழுந்து உன் முன்பு சிறந்தவன் என்று சொல்லடா நான் ஆக சிறந்த பேரினத்தின் மக்கள் நாங்கள் தமிழர்கள் என்று சொல்லடா வயிறை முடிச்சிட்டேன் வயிறு நானே விவசாயம் செய்வேன் குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் அங்காடி இந்த ரேசன் கடையை மூடிடுவான் உணவு மானியத்தை ஒழிச்சிருவான் இப்பவே ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி அரிசியை திங்கிறான் இதுக்கு எதுக்கு ரேஷன் கடைக்கு போய் விற்கணும் அங்கேயே வித்துட்டு போண்டிதான யார் கேட்க போற முடிஞ்சிருச்சு அப்ப நான் என்ன செய்வேன் குறிஞ்சி அங்காடி முட்டைக்கோசு கிழங்கு காரட்டு வீட்டு எல்லாத்தையும் நான் விற்பேன் அங்காடி வச்சு அரசு ஏண்டா சூகி சுமோட்டோ வேலை செய்யற என் தம்பி தங்கச்சிலுக்கு நான் வேலை கொடுத்தா செய்ய சூகி சுமோட்டோ ஸ்டாப் ஊபர் ஓலோ ஸ்டாப் நீ என்ன பண்ண நானே நடத்துவேன் உலா குறிஞ்சி அங்காடி வச்சுட்டேன் முல்லை அங்காடி வச்சிட்டேன் என்ன முல்லை அங்காடி ஆடு மாட்டில் இருந்து வர்ற எல்லாம் பால் நெய் தயிர் மோறு நானும் பாலாடை கட்டி எல்லாம் அப்புறம் குறிஞ்சி அங்காடி முல்லை அங்காடி மருதம் அங்காடி வச்சிருவேன் உன்ன என்ன வேணும் குதிராவளி வருமா கம்பு வேணுமா தினை வேணுமா சாமை வேணுமா அரிசி செவ்வரிசி வேணுமா இல்ல என்ன வேணும் என்ன வேணும் கருடன் சம்பா வேணுமா குதிராளி சம்பா எல்லாம் வச்சிருப்பேன் உனக்கு சோம்பேரியா வீட்டுல இருக்கிறியா அடுத்து சொல்லு அடுத்த நோடி நான் தருவேன் தருவேன் யார் கொடுப்பா இந்த சுதீஷ் மாட்டோம் சிரிக்காதே டேய் நான் சத்தியமா செய்வேண்டா எந்த நாள்ல இருந்து பேசுற பாடுறா ஏய் சம்பளத்துக்கு சண்டை ஓட்டவன் அல்ல எங்க மாவீரர்கள் சத்தியத்திற்கு சண்டை போட்டவன் கூலிக்கு சண்டை இட்டவர்கள் அல்ல கொண்ட கொள்கைக்கு சண்டை இட்டவர்கள் கொண்ட கொள்கை என்ன கொள்கை அடிமை வாழ்வின் உரிமை சாவு உயிர் உன்னதமானது உயிரினும் மேலானது உரிமை சீமான் தன் உயிரை இழக்கலாம் தனிப்பட்ட அவனுக்கும் அவன் குடும்பத்திற்குமான இழப்பு ஆனால் உரிமையை இழந்தா தமிழ் பேரினத்திற்கான இழப்பு வயிறு கம் வயிறு முடிச்சிடும் வேலை பசி கிடையாது பசுஞ்சோலை பள்ளிகள் பசுஞ்சோலை சாலைகள் தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை கனவுடா எல்லாம் இந்த பெருமகன் கண்ட கனவுடா திருப்பி அடுத்து என்ன வயிறு வந்துருச்சு அப்புறம் உயிர் உயிர் என்ன மாறுத்துவோம் இந்த நாட்டின் முதலமைச்சருக்கு நாட்டின் பிரதம அமைச்சருக்கு முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவமோ அது கடை கோடி மகனுக்கும் கிடைக்கும் அதான்டா சரியான ஜனநாயகம் தனியார் மருத்துவமனை அப்பலோ காவிரி ராமச்சந்திரா வாமோது இந்த ராஜீவ் காந்தி பெயர் நீக்கம் இது வெகுநாள் மான தமிழ் மக்களின் இயக்கம் அதனால் பெயர் தூக்கம் உனக்கு தலைவன் என் இனத்தை கொண்ட வரலாற்று பகைவன் காங்கிரஸ் என் இனத்தின் வரலாற்று பகைவன் என் இனத்தின் வரலாற்று பகைவன் சிங்களனுக்கு துணை என்ற பகைவன் பாரதிய ஜனதா மனித குலப்பகைவன் மனித குலப்பகைவன் என்னைய காவிய போட்டு சங்கியாக்க பார்க்கிறார் ஏய் நீ என்ன உடை போட்டாலும் எனக்கு நல்லா இருக்கும் காவி நாட் ஃபிட் ஃபார் மை மை செல் இட்ஸ் வெரி பேட் வெரி அட்லி ஐ இட் இட்லே யாருக்கு எனத்தே பேசிட்டு அலைஞ்சிட்டு போங்கடா அது பேக்கப் பண்ணது பண்ண சொல்லுங்கடா பேக்க பண்றவன் தான் என் சின்னத்தை எடுத்துக்கிட்டு என்ன ரைடு விடுறான் பிக்காடி ஏய் போட எல்லா வரையும் அடக்கி நிற்க வேண்டியிருக்கேன் நான் நாலு அப்படி மீட்டர் மீட்டர் அவன் நமக்கு மேக்கப் கூட பண்ண மாட்டான் இவன் பேக்கப் பண்றான் அவன் முடிவு பண்ணிட்டு நானும் ஐயா ரஜினிகாந்தும் பேசுறது எனக்கு என் தலைவனுக்கு நடந்தது எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும் ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும் அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலர் இல்லை ஆனா என்ன நடந்தது அவனா ஒரு யுகத்துல பேசுவான் இப்ப நான் ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மன்னரை என்ன பேசணும் எங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை அவருக்கும் இல்லை நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தின வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன் நீங்க யார் உங்களுக்கு பேச உங்க வீட்டில் குத்தா கல்யாணமா புத்தம் வழியுமா பாட்டு வழியுமா எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும் ஒரு தடவை தாண்டா என் கூட நான் அவரும் நின்று ஒரே ஒரு தடவை ஐயோ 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 ஏன் தெரியா அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் நாம அரசியல் சூப்பர் ஸ்டார் ரெண்டு கணக்குதான் எழுது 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 என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கேன் எழுதுவியா பல லட்சக்கணக்கான மரக்கண்டுகள் பல்லாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான விதிகளை விதைச்சிருக்கேன் எழுதுவியா எழுதுவியா எழுத மாட்டேன் மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி தடுத்திருக்கேன் எட்டு வெளிச்சாலை வந்திருக்கும்டா நான் இல்லைன்னா பரந்துள்ள விண்ணூர்தி நிலையம் கட்டிடுவான் நான் இல்லைன்னா காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான் ஆனால் சரியான ஆண் மக்களை நான் இருக்கிற வரை என் படம் இருக்கிறவரை கட்டிடுறான் கட்டிடுவான் வாய்ப்பில்லை ராஜா ப்ரோ இட்ஸ் வெரி ரான் ப்ரோ ஒன்னு பண்ண முடியாது ஒன்னு பண்ண முடியாது நீ என்ன அடுத்து என்ன சிவாய் சிம்மன் மருத்துவம் உலக தரத்திற்கு மருத்துவம் ஆக சிறந்த மருத்துவர்கள் நம் இனம் முன்னோர்கள் நம் இனத்தில் இருக்கிறாங்க தரத்தை கூட்டுவேன் தனியார் போனா செத்து போயிடுவோம் அரசு மருத்துவமனைக்கு போனா தான் புழைக்க முடியும் நிலையை உருவாக்குவேன் நான் விளையாட்டுக்கு சொல்றேன் அந்தாலும் ஏதோ சும்மா பேசுவாருங்க ஜாலியா பேசுவாங்கள சாத்தியமில்லாத இல்லாததை சாத்தியமில்லாத ஒன்றை சாத்தியப்படுத்துவனுக்கு பெருதாண்டா புரட்சியாளன் நாங்கள் சாதாரணமானவர்கள் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள் ஏன் கனவுகளுக்கு பதிலாக அறிவிகளையும் கண்ணீருக்கு பதிலாக புரட்சியையும் விதைத்த தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் சிறந்த மருத்துவம் ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி வரை மருத்துவம் தொண்ணூறு வயது ஆத்தா சாகம் அவள் உன் தாயில் தமிழ் தேசிய தாய் அவளுக்கு மருத்துவம்